வணக்கம் சோதர நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று.
காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில்ல, நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இதுவரைக்கும் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் அடுத்த ஒரு வருட காலத்துக்கு சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு குருவானவர் 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. விருச்சிக ராசிக்கு இந்த தனஸ்தானாதிபதியும் புண்ணிய ஸ்தானாதிபதியுமான குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய அந்த காலகட்டம் என்பது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு விபரீத யோக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை, எப்படியோ எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மன திருப்தியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். என்ன நடந்தாலும் சமாளிக்க முடியும், எப்படி வந்தாலும் என்னால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியுங்கிற மன தைரியத்தும் உத்வேகத்தையும் உங்களுக்கு கொடுத்து எல்லா விஷயங்களையுமே சாமர்த்தியமாக செயல்பட வைக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தினுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா காரிய ரீதியான அலைச்சல்களை பெறக்கூடிய நிலைகளை தான் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் இந்த குருவனுடைய அமைப்பானது உங்களுக்கு பல விதங்களையும் பல சங்கடங்களையும் சரி செய்து கொள்வதற்கான வழிவகைகளை அமைத்து கொடுக்கும். அதாவது சில விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வினோதமாகத்தான் இருக்கும். நம்ம நினைப்போம் இந்த விஷயங்களை இந்த காரியங்களை இப்படி செஞ்சாதான் நமக்கு அது கிடைக்கும், நம்மளால் இதை செய்ய முடியும், நம்மளால் அடுத்த நிலைக்கு போக முடியும்னு நினைப்போம். ஆனால் அப்படி எதுவும் செய்யாமலே எதுவும் நடக்காமலே சில விஷயங்கள் காரியங்கள் நம்ம நினச்சபடி நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டு நமக்கு கிடைச்சிருக்கும். இது எப்படி வந்தது, எதில் வந்தது, ஓ இப்படி கூட இது வருமா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆக நாம் ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சு பெறணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய முயற்சி இல்லாமல் வேறொரு வகையில் அது வந்து கொண்டு இருக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்க பார்த்துட்டு வருவீங்க. உங்களால் சும்மா இருக்க முடியாது. காரியங்கள் செய்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, சிரமமாக தான் இருக்குது, விருப்பம் இல்லாமல் கட்டாயத்தின் பேரில் சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்க, வாழ்க்கைங்கிறது ஏதோ போக்கில் போய்கிட்டு இருக்குது, அதோட போக்கில் நான் போய்கிட்டு இருக்கேன். நான் விருச்சிக ராசிக்காரங்க கடந்த 2-3 வருடங்களாகவே மனசளவில் பெருசாக நிம்மதியோ சந்தோஷமோ திருப்தியோ எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஏனோ தானே வேலை போய்கிட்டு இருக்குது, அவ்வளோதான், என் கடமை பணி செய்வதே நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சலிப்போடு இருந்துட்டு வர்றாங்க.
ஆனால் சமீப காலமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், இப்படியே இருந்தால் எப்படி காலம் தாட்டுறது, நல்லதோ கெட்டதோ எதையோ ஒன்று முயற்சி செஞ்சு பார்த்துருவோம், நடக்கிறது நடக்கட்டும்னு செயலில் இறங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி தான் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்க காரியத்தில் இறங்குவீங்க. உங்களுடைய காரியங்களை சிரமங்கள் அலைச்சல்கள் தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக வருதோ இல்லையோ, வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலமாக அது உங்களுக்கு வந்தடையும். ஆனால் அப்படி வருவதற்காகவே நீங்கள் சில காரியங்களை உங்கள் விருப்பப்படி செய்ய வேண்டிய நிலைகள் இருக்கும். இதுதான் விபரீத யோகா அமைப்புன்னு சொல்கிறது. அதாவது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆக நாம் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி நம்ம போயிட்டு இருப்போம். ஆனால் நம்மளோட ரிசல்ட் மட்டும் அதில் கிடைக்காது. ஆனால் நமக்கு தேவையான ரிசல்ட்டு வேறொரு விஷயத்தின் மூலமாக வந்து சேர்ந்துடும். இதைத்தான் சயின்ஸில் கனெக்டிங் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவிட்சு போட்டால் லைட் எரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போக ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக நமக்கு காரியம் நடக்கும். ஆக விருச்சிக ராசிக்காரங்க நம்ம நினச்ச மாதிரி அது நடக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. நம்ம ஒரு விஷயத்தை மெனக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கான விஷயங்கள் கட்டாயமாக ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதற்கு நீங்கள் இந்த விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். ஆக மனம் தளராமல் செயல்பட்டு வாங்க, நன்மைகள் நிச்சயம் உண்டு. மெயினாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிம்மதியான தூக்கம் என்பது இருக்கும். இது வரைக்கும் மனசளவில் நிம்மதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, எப்போவுமே மனசானது சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கே, என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு இனி மனசில் ஒரு அமைதியை கொடுத்து உங்களை நிம்மதியாக ஓய்வெடுக்க வைக்கும். வாழ்க்கை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, மனசு சலனம் இல்லாமல் இருந்துட்டாலே ஒரு சிறப்பான அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு அமைதியான சுமூகமான நிலையை இந்த குருவானது உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வழங்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், பொழுதுபோக்கு விஷயங்களை ஈடுபடுவீங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு நல்ல கலந்துரையாடல் செய்து மனம் மகிழ்ந்து வருவீங்க. வாழ்க்கையின் யதார்த்த நிலையை புரிந்து கொண்டு யதார்த்த நிலையிலேயே வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகளை இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு கொடுத்துட்டு வரும். பொதுவாக ஜோதிட ரீதியாக அஷ்டமஸ்தானத்தில் குரு அமர்ந்தது அப்படின்னா அது பல விதங்களையும் அவங்களுக்கு சுக சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு வாகன சுகங்களை ஏற்படுத்தும், சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்கள் மனமறிந்து காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. மற்றவர்கள் தேவை அறிந்து உங்களுக்கு உதவிகரமாக இருந்து வருவாங்க. பரஸ்பர உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஏற்பட்டு வரும். பண வரவுகள், பொருள் வரவுகள் போன்ற விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்களும் உங்களுடைய தேவைகளை சுமூகமான முறையில் பூர்த்தி செய்யும். சிலருக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், வேலையே இல்லையப்பா, எனக்கு எப்படி பண வரவு இருக்கும் அப்படின்னு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுடைய கிரக அமைப்பே அதுதான். அதுதான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வேலை செய்கிறீங்களா இல்லையாங்கிறது இங்கே பிரச்சனை கிடையாது. வேலைகள் என்பது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு இருக்குமா, பொருள் வரவு இருக்குமா, வேலை தொழில் முன்னேற்றம் அடையுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கான சுக சௌகரியங்களில் திளைத்து கொண்டு இருப்பீங்க. அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே அமைந்து வரும். இதை புரிஞ்சுக்கிறதும் ஏற்றுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லவே வேண்டாம். வேண்டாவாதம் பேசி தான் காலத்தை ஓட்டணும். ஆனால் இதைத்தான் ஜோதிடத்தில் விபரீத யோகா அமைப்புன்னு சொல்கிறது. தவிர விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் ஏற்படும். குறிப்பாக திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் உணர்வுகள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். சமீப வருட காலமாகவே விருச்சிக ராசிக்காரங்க, குறிப்பாக இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த வருடம் அது ஒரு தொடர்கதை தான். காதல் திருமணத்தில் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஆனால் குடும்ப உறவுகளுக்குள் ஒற்றுமை என்பது பலப்படும். ஆகையால் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அலைச்சல்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அதிகமாக ஏற்படலாம். ஆனால் அதே நேரம் குழந்தைகள் மேலே பற்று பாசம் என்பது அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும். உடன்பிறப்புகள் வகையில் சுமூகமான விஷயங்களும் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் உடன்பிறப்புகள் எதற்கும் ஒத்துழைப்பு கொடுத்திருக்க மாட்டாங்க. எல்லாமே ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களாக இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா உடன்பிறப்புகளும் எல்லா வகையிலுமே சுமூகமாக இருந்து வருவாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் வகையில் விரயங்கள் செலவுகள் அதிகரிக்கும். தேவையில்லாமல் நண்பர்களோடு சேர்ந்து இந்த காசு பணங்களை விரயமாக்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே மாணவர்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத வருடமாகவும் அமையும். விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அவங்களுடைய கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பெறக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். சுமாராக படிக்கிறவங்கள கூட சூப்பராக படித்த மாதிரி பாவனை காட்டும். அதாவது பாவனையாவது காட்டும்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்பு தான். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் விருப்பப்படியே எல்லாம் நடக்குமான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். அப்படி தான் அந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையுது. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்களிலே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது.
அதே நேரம் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது சார்ந்த வரவு செலவு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக இந்த உணவு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நிறைய பேருக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கலாம். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ ஓவராலாகவே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது என்னதான் குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் விபரீத யோகங்களை பெற்று சிறப்பான நிலைகளை பெறக்கூடிய தன்மை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.